சூப்பர்மா, வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
அம்மா, யாரை வச்சு தொடங்க போற?
யார வச்சு தொடங்க போறேன்னா?
இல்ல ஆண்டி, பிசினஸ் பண்றவங்க எல்லாம் யாரையாவது வச்சு தொடங்குவாங்கல்ல, அதே மாதிரி ஈஸ்வரி மசாலாவை யார வச்சு தொடங்க போறீங்கன்னு தான்.
ஓ, அப்படியெல்லாம் இருக்கா?
ம்.
இதுல என்ன இருக்கு? மாமா அத்தை இருக்காங்கல்ல, அவங்கள வச்சே தொடங்கிட வேண்டியதுதான்.
இத பாரு, என் பேர்ல இருக்கிறத நானே தொடங்கணுமா? ஈஸ்வரி மசாலாவை நானே தொடங்கி வச்சா அது அவ்வளவு நல்லா இருக்காது. வேற யாரையாவது பெரிய ஆளை கூப்பிடுங்க.
ஆமாம்மா, நாங்க ரெண்டு பேரும் இங்க தானே இருக்கோம். நாங்க ஆரம்பிச்சா நல்லா இருக்குமா? வேற யாரையாவது கூப்பிட்டு தொடங்கினா தான் நல்லா இருக்கும்.
ம்.
அப்படியா சொல்றீங்க?
ஆ
எழில் தம்பி, நீங்க சினிமால தானே இருக்கீங்க, யாராவது பெரிய ஆளுகளை தொடங்கி வைக்க சொல்லலாம்ல?
ஆ அது வந்துக்கா.
ஆ, அத்தை, ராதிகாவை கூப்பிட்டா என்ன?
என்னது, நடிகை ராதிகாவா?
ஐயோ இல்ல அத்தை, என் ஃப்ரெண்டு ராதிகா.
ஓ
ஆமா ஆண்டி, உங்க ஃப்ரெண்ட உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அவங்க தானே?
ம், ஆமா ஜெனி, இந்த பிசினஸ் தொடங்குனதுக்கு காரணமே அவங்கதான். பணமெல்லாம் கொடுத்து எவ்ளோ ஹெல்ப் பண்ணிருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டா என்ன?
அம்மா, சூப்பரான ஐடியாமா, நீ அவங்களே கூப்பிடு.
ம்
ஆ, அன்னைக்கு ரிசப்ஷனுக்கு கூட வந்திருந்தாளே, ஸ்டைலா அழகா ஒரு பொண்ணு, அவதானே?
ம்.
கூப்பிடு கூப்பிடு, போட்டோ எல்லாம் எடுத்தா நச்சுன்னு இருக்கும்.
ஏமா, உனக்கு அவங்க வந்து தொடங்கினா தான் நல்லா இருக்கும்னு நினைச்சேன்னா தயங்காம கூப்பிட்டுரு, நல்ல விஷயம் தானே.
ஆ, ஆமா மாமா, வெள்ளிக்கிழமையே தொடங்கிடலாம். ராதிகாவை வச்சே ஓபன் பண்ணிடலாம்.
ஆ.
மாமா, ஓபன் பண்றதுன்னா எப்படி மாமா?
அக்கா, இந்த ரிப்பன் கட்டி வெட்டிட்டு உள்ள போவாங்கல்ல, அதாக்கா.
ம்.
ஏய், எதுக்குள்ள வர போறாங்க? என்ன ஆபீஸா வச்சிருக்கீங்க?
ஆமால்ல.
அம்மா, சும்மா ஒரு குத்து விளக்கு ஏத்துவோமா.
ஆ
அப்புறம் அம்மா, ஈஸ்வரி மசாலா தெருப்பு விழான்னு சொல்லி நோட்டீஸ் அடிச்சு தெரு ஃபுல்லா ஒட்டிடுவோம்மா. அப்புறமா இன்விடேஷன் அடிச்சு பக்கத்து வீடு எதிர்த்த வீடு எல்லார் வீட்லயுமே கொடுத்துருவோம்.
ஆ
எல்லாரும் இங்க வர வச்சு ஃபங்க்ஷனை கிராண்டா சிறப்பா நடத்திடுவோம். வெள்ளிக்கிழமை தானே, டிசைட் பண்ணியாச்சுல, சிறப்பா பண்ணிடுவோம் விடு.
சரிடா.
<laughs>
ஆண்டி, இதை இப்படி தானே கிள்ளணும்?
ம், இல்லம்மா, இந்த இலை இருக்குல்ல, இது பாரு இப்படி. ம்
ஆ, இப்படி தானே?
ம்
ம், ஏன் சேனி, இதை கூட உங்க அம்மா சொல்லித்தரல?
செல்வி, அவ இதெல்லாம் கத்துக்கலனா பரவாயில்ல, சும்மாரு.
ம் ம்
ம்,
பாக்கியா,
அம்மா வாமா.
வாங்க.
ஏய் உட்காரு. நல்லா இருக்கியா ஜெனி?
ஆ, நான் நல்லா இருக்கேன் பாட்டி.
இந்தா,
Thank you பாட்டி.
உனக்கு இதுல இருக்கிற ஸ்நாக்ஸ் பிடிக்குமோ என்னமோ. சின்ன கடையில தான் வாங்கினேன்.
பாட்டி, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இனியாக்கு இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் வாங்கிட்டு வராதேன்னு சொல்லுவா. எப்படி சும்மா வர்றது சொல்லு? அதான் வாங்கிட்டு வந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. சரி, நீ எதுலம்மா வந்த?
பஸ்ல தாமா வந்தேன்.
ஏம்மா பஸ்ல எதுக்கு வந்த? இந்த வெயில்ல நீங்க வரலன்னா என்ன ஆயிட போகுது சொல்லு.
இல்ல பாக்யா, சும்மா உன்னை பார்த்துட்டு போலாமேன்னு தான்.
பாட்டி, தண்ணி.
குடுமா.
அம்மா, பாப்பா கவிதா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ம், நல்லா இருக்காங்கம்மா.
ம்.
மா, என் பேர் செல்வி. நானும் இந்த வீட்டில் தான் ரொம்ப வருஷமாக குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன்.
பாத்தியாம்மா இவள? உன்னையும் பார்த்தேன்.
பார்த்த மாதிரி தெரியலையே. அப்போ வந்ததுலேருந்து மகக்கிட்டையும் பேத்திட்டையும்ல பேசிகிட்டு இருக்கீங்க.
சரி, நீ பேசினியா என்கிட்ட?
ஏம்மா, என் மூஞ்சியவே நீங்கள் பார்க்கல, பார்க்காதவங்ககிட்ட என்னத்த பேசுறது?
இவ ஒருத்தி.
அம்மா, குன்னக்குடியில குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு எல்லாருக்கும் வேண்டிட்டு வந்தம்மா.
அப்படியா?
ம்
சரிம்மா.
அக்கா, நான் உள்ளே போய் வேலையை பார்க்குறேன்.
ம்.
அம்மா வர்றேம்மா.
ம்,
ஆ. அம்மா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்னும் இல்லம்மா.
கவிதா ஏதாவது சொன்னாளா?
நீ ஏன் பாக்யா அன்னைக்கு பணம் கொடுக்கறேன்னு சொன்ன?
ஏம்மா, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும்லம்மா, எப்படிம்மா சொல்லாம இருக்க முடியும்?
நீ சொல்லிட்டு வந்து ஒரு மாசம் ஆச்சா? பணம் கொடுக்கலன்னு குத்தி குத்தி பேசுறா.
ஒரு மாசம் ஆயிடுச்சா? பணம் நான் கொடுத்துடுறேம்மா. மாசம் மாசம் கண்டிப்பா கொடுத்துடுறேன்.
உன் கதை எனக்கு தெரியும். நீ எதுக்கு சும்மா இல்லாம இதெல்லாம் சொல்ற பாக்யா?
அம்மா, நான் சும்மாலாம் சொல்லலம்மா, நிஜமாவே நான் கொடுத்துடுறேன்.
இப்ப நான் மட்டும் பேச்சு வாங்குறது இல்லாம நீயும் சேர்த்து பேச்சு வாங்கிட்டு இருக்க.
விடுமா, அவ பேசுனா பேசிட்டு போகட்டும்மா. சரி இரு, நான் உனக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
பாட்டி, ஆண்டி பாவம், உங்களுக்காக எவ்ளோ விஷயம் யோசிக்கிறாங்க தெரியுமா?
அவ யோசிக்கலன்னு யாருமா சொன்னது? இங்க பாக்யா படுற கஷ்டம் எல்லாம் எனக்கு தெரியும். பாக்யா பாட்டுக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டா. அவளால தர முடியாதுன்னு எனக்கு தெரியாதா?
ஆண்டி கண்டிப்பா கொடுப்பாங்க பாட்டி. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆண்டி புதுசா மசாலாலாம் செஞ்சு விக்கிறாங்க.
ஆமா சொன்னா.
அது எதுக்காக தெரியுமா? வீட்ல அத யாருக்குமே பிடிக்கல பாட்டி. யாரும் சப்போர்ட் கூட பண்ணல ஆண்டிக்கு. ஆனாலும் ஆண்டி இத பண்றாங்க. எல்லாம் உங்களுக்காக தான். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா, ம், இந்தா டீ குடி.
ஏன் பாக்யா, மசாலாலாம் பண்ண போறியா?
ம்,
எனக்காகவா?
ஆ, நான் சொல்லிட்டேன் ஆண்டி.
உனக்கே இங்க தீராத வேலை, ஆயிரம் பிரச்சனை. எனக்காக எதுக்குமா இதெல்லாம்?
நீ என் அம்மா, உன்னை பாத்துக்கிற பொறுப்பு எனக்கு இல்லையா? இது உனக்காக மட்டும் இல்லம்மா, எனக்காகவும் தான். அம்மா, இப்போதைக்கு இந்த ஆயிரம் ரூபாயை வச்சுக்கோமா. நான் கண்டிப்பா உனக்கு சொன்ன மாதிரி பணம் தருவேம்மா. மாசம் மாசம் தருவேன். நீ கவலைப்படாத, நான் அவகிட்ட பேசுறேம்மா. சரியா? சரி, நீ டீ குடிமா.
ஆ எஸ், ஸ்ட்ரைக்கர் கொடு.
சூப்பர்.
ஆ ஏ எஸ் எஸ், பாத்தியா?
என்னண்ணே திடீர்னு இப்படி விளையாடுற?
இன்னும் முடியலையாடா? எவ்வளவு நேரமா விளையாடுறீங்க?
ஆண்டி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஆ,
ம்,
அம்மா நீ ஏம்மா நிக்கிற? வா உட்காரு வா. அட நீ வாமா உட்காரு.
வேணாண்டா.
விளையாடுன.
என்ன இனியா, இன்னும்
ம்,
நீதான் இப்ப.
ஆ
முடியலையா?
விளையாடணும் அண்ணன் முடிச்ச பிறகு.
ஆ ச்சே.
ம்,
என்னம்மா, செழியன் ஃபோன் பண்ணானா? இன்னும் ஆளை காணோம்.
கொஞ்சம் முன்னாடி தான் ஃபோன் பண்ண ஆண்டி.
ம்,
ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்னு சொன்னான்.
ஓ சரி சரி. அவன் சொன்னா கரெக்ட் டைமுக்கு வந்துருவான். இவன் தான் வரவே மாட்டான்.
ஆ
பொய் சொல்லாதம்மா. அண்ணா அக்காவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எப்பவுமே லேட்டா தானே வரும். உன்கிட்ட பொய் பொய்யா வேற சொல்லும், மறந்துட்டியா?
என் தங்கம் எனக்காக எப்படி சப்போர்ட் பண்றா பாருங்க என் லட்டு.
சுமாரடா, அவன் எங்க போறேன்னு சொல்ல மாட்டான். ஆனா லேட் ஆகும்னா லேட் ஆகும்னு சொல்லிடுவான்.
ம் ம்.
டைம்லாம் கரெக்டா சொல்லிடுவான்டி அவன். இவன் தான் இப்போ வரேன்னு சொல்லிட்டு போய் மறுநாள் காலையில வருவான்.
ம். நம்மளாலலாம் அவ்வளோ கரெக்டாக டைமை கீப் அப் பண்ண முடியாதுப்பா.
ம்,
கொடுங்க. அம்மா வரியா? ஒரு கை போடலாம்.
இல்லடா, நீங்க விளையாடுங்க, நான் பாக்குறேன். இனியா, உனக்கு எக்ஸாம் எல்லாம் இல்லையா?
ஆ
மாடல் எக்ஸாம் எப்போ? படிக்கிறியா இல்லையா?
மா, படிச்சுட்டு தாமா இருக்கேன்.
எங்க நான் பார்க்கவே இல்லையே நீ படிக்கிறத.
சாயங்காலம் கூட போய் படிச்சேனே. வேணா இப்ப போய் படிக்கட்டுமா?
ம், போ போ போ, போய் படி போ.
அம்மா.
போடி.
பாருண்ணே, போய் படிக்க சொல்றாங்க.
ஆ,
ஆ ஆமாம்மா, அம்மா சொல்றத கேளு.
ஆ
போய் படி போ. ம்
போ.
அண்ணே, நீ அதுக்கு மேல இருக்க.
இல்ல ஆண்டி, அவ படிச்சா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன்.
ஆ, படிச்சத பாத்தியா இல்ல புக்க கையில வச்சிருந்தத பாத்தியா? கரெக்டா சொல்லு.
புக்கு தான் ஆண்டி கையில வச்சிருந்தா.
ம்,
பாத்தியா, வர வர அம்மா உன்னை கரெக்டா கேட்ச் பண்றாங்க.
புக்க கையில வச்சிருப்பா, ஆனா படிக்க மாட்டா. இவ எவ்ளோ பெரிய தில்லாலங்கடி தெரியுமா?
மா, சும்மா சும்மா அப்படி சொல்லாதம்மா. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
சும்மா இருடி.
அம்மா.
ஐயோ
ஏய் செழியா,
வாப்பா.
ஏய்
ஏய் இந்தா.
உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வா.
போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதாப்பா?
ஆ, முடிஞ்சதுமா.
ஏதாவது சாப்பிடுறியா?
இல்லம்மா, ஒன்றும் வேண்டாம்.
ஆண்டி, நான் சொன்ன மாதிரி கரெக்ட் டைம்க்கு வந்துட்டான் பாத்தீங்களா?
ஆ
ஜெனி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா?
ம்,
பாத்தியாமா, அவங்களுக்கு மட்டும் சர்ப்ரைஸ் கொடுக்கறத
டாடா,
பாரா.
என்ன செழியா இது?
ஓபன் பண்ணி பாரு.
வாவ், சூப்பரா இருக்கு. எனக்கா?
உனக்கு தான் உனக்கு தான் நான் எதுவுமே வாங்கி தரலல்ல, அதான் வாங்கினேன்.
ஓஹோ.
பிடிச்சிருக்கா?
ஆ, சூப்பரா இருக்கு செழியா.
என்னென்ன எனக்கெல்லாம் ஒண்ணும் வாங்கலையா? அக்காக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்க?
சாரி இனியா, அந்த கடை வர புடவை கடையா, அதுல உனக்கு ஏத்த மாதிரி எதுவுமே இல்லை.
ம்.
ஆக்சுவலா உனக்கு வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா எனக்கு பர்ச்சேஸ் பண்ண டைமே இல்லை.
ம்
அப்புறம் ஜெனிக்கு மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். ம், சரி, உன்னை வீக்கெண்ட் நான் ஷாப்பிங் கூப்பிட்டு போறேன், சரியா?
ஆ,
உனக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே நான் வாங்கி தரேன். ஆ,
டீல்?
டீல். ம்
அப்போ ஓகே.
ஆண்டி பாருங்க.
ம், சூப்பரா இருக்கு. இல்லடா ஏழு, நல்லா இருக்குமா? சூப்பரா இருக்குடா.
ம்
பரவாயில்லையே, செடியும் புடவை செலக்ட் பண்ணலாம் கத்துக்கிட்டான்.
ஆ
ம்,
அம்மா, அவளுக்கு இந்த புடவை ரொம்ப பிடிக்கும், அதான் வாங்கினேன்.
ஆ
எழில், சாரி நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்கு. கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு.
செழியா, எவ்ளோ இது?
அது எதுக்கு உனக்கு?
எயிட் தௌசண்டா? நல்லா இருக்கு, பரவாயில்ல. எனக்கு இவ்ளோ செலவு பண்ணி வாங்கிட்டு வந்திருக்க.
ஏங்கா உங்களுக்கு செலவு பண்ணாதா அண்ணன்?
சும்மா சொன்னேன், அதெல்லாம் செலவு பண்ணுவான். கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க போனாலும் சார் தான் செலவு பண்ணுவாரு.
ஆ.
என்கிட்ட காசெல்லாம் இருக்கும், ஆனா செலவு பண்ண விட மாட்டான்.
ம்,
ம்.
அம்மா, உனக்கும் ஒரு புடவை வாங்கினம்மா.
ஆ, எனக்கா?
ஆ
ஆ
என்னடா இது ஆச்சரியமா இருக்கு.
ஆ
ஆ அதானே சரியா, நீ அம்மாக்கு எதுவுமே வாங்க மாட்டியேப்பா.
டேய், ஜெனிக்கு வாங்கும்போது அப்படியே உங்களுக்கும் ஒரு புடவை வாங்கினேன், நல்லா இருக்கான்னு பாருங்க. இந்தாங்க.
ஏய் சரியா, சூப்பரா இருக்குடா. பாருடா, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குல்ல இனியா?
குடுமா, நான் பாக்குறேன்.
ம், சூப்பரா இருக்குடா.
வாவ், அக்காவுக்கு எயிட் தௌசண்ட், அம்மாவுக்கு எயிட் தௌசண்ட், ஒரே நாள்ல சிக்ஸ்டீன் தௌசண்ட்க்கு புடவையா? ம், அட, இது எயிட் தௌசண்ட் இல்ல, செவன் ஹண்ட்ரட்னு போட்டிருக்கு. இந்தாம்மா, நீ பயங்கரமான ஆள்னு. அக்காவுக்கு மட்டும் எயிட் தௌசண்ட்க்கு வாங்கியிருக்க, அம்மாவுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருக்க.
ஹே, அம்மாவுக்கு இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அம்மா நல்லா இருக்குல்ல?
ரொம்ப நல்லா இருக்குடா, ரொம்பவே நல்லா இருக்கு.
ம் அம்மா ஓகேம்மா, எனக்கு செம்ம டயர்டா இருக்கு. நான் மேலே போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். ம், ரொம்ப பசிக்குது வேற.
போப்பா போ, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ம்
ம்.
அம்மா பாத்தியாமா, அண்ணன் உனக்கு எவ்வளவு விலை குறைவா சாரி வாங்கியிருக்குன்னு?
இனியா, அப்படிலாம் பேசக்கூடாது. அவன் வாங்கிட்டு வந்தானே அதுவே பெரிய விஷயம்.
ஆமா,
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆண்டி, ஆம், இந்த புடவைய வச்சுக்கோங்க.
ஐயோ, இதெல்லாம் நான் கட்டுறது இல்லம்மா, சின்ன பசங்க கட்டுறது. நீ கட்டினா நல்லா இருக்கும், நீயே கட்டிக்கோ. ம், எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்ல ஆண்டி, இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. இல்ல கோவிலுக்கு கல்யாண வீட்டுக்கெல்லாம் போகும்போது இந்த சாரி கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
அது உனக்காக அவன் ஆசையா வாங்கிட்டு வந்தது, நீ கட்டிக்க. எனக்கு இந்த புடவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. விலையில என்ன இருக்குமா? அன்பா வாங்கிட்டு வந்தால அதுவே போதும். டேய், அந்த கவரை கொடு.
ஆடு ஆடு.
ஆ
அங்க ஒருத்தன் இருக்கான் பாரு, அவனை சுடு, அவனை சுடு.
எனக்கு போதும் ஆண்டி.
ஆ
ஏய், அவனை சுடு சுடு சுடு.
ஆ ம்
ஆ சரி சரி, சாரி சாரி, விளையாடு விளையாடு.
ம்.
ஏய், ரெண்டு பேரும் விளையாடுறத நிறுத்துறீங்களா? அப்பா வந்துட்டாங்க, சாப்பிடுங்க.
அம்மா, அப்பா வந்தா நாங்க ஏம்மா விளையாட்டை நிறுத்தணும்? அவர் வந்து சாப்பிடட்டும்.
டேய், நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். காலையில அவன் வந்ததுல இருந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்க, ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டேன்.
சரியா?
ஆ
நீ எப்படா வந்த?
இப்போதான்ப்பா ஒரு ஒன் ஹவர் ஆச்சு.
போன விஷயம் நல்லபடியா முடிஞ்சுதா?
ஆ, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக முடிஞ்சது. ஒரு சின்ன மீட்டிங்ப்பா, அவ்வளோதான்.
ஓ, வெரி நைஸ், குட்.
ம்,
அங்கிள், ஆம், செழியன் ஆஃபீஸ்ல ஒரு ப்ரொமோஷன் எக்ஸ்பெக்ட் பண்றா.
அப்படியா?
ம்.
Very good. எப்படா?
இப்போ இருக்கும்பா, ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அப்புறம் சேலரி கூட டபுள் ஆகிடும்பா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ், கிரேட் நியூஸ்டா.
தேங்க்யூப்பா.
டேய், என்கிட்ட நீ சொல்லவே இல்ல.
கன்ஃபார்ம் ஆன பிறகு உன்கிட்ட சொல்லலாம்னு நினச்சம்மா.
ஆ
நீயும் சொல்லவே இல்ல பாத்தியா ஜெனி?
ஆம் ஆண்டி, இப்பதான் செழியன் வந்ததுக்கு அப்புறம் தான் என்கிட்டயே சொன்னா. அங்கிள் ஆஃபீஸ் பத்தி கேட்டதும் எனக்கு ஞாபகம் வந்தது.
நல்ல விஷயம்பா.
எழிலு, பாத்துக்கடா, உன் அண்ணன் எப்படி முன்னேறி போயிட்டே இருக்கான்னு பாரு. நீ இப்படியே உன் அம்மாவோட முந்தானைய புடிச்சுக்கிட்டே திரி.
அப்படி சொல்லுங்கம்மா. ஏண்டா, ஏதோ ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியே, அதோட ரிசல்ட் எப்போ வரப்போகுது?
அடுத்த வாரம் வருதுப்பா.
இவ்வளோ நாள் அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யாம எக்ஸாமுக்கு மட்டும் அடிச்சுக்கிட்டு ஊரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த. சரி, ஒருவேளை அந்த காம்படிஷன்ல ரிசல்ட் சரியா வராம ஊத்திக்கிச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவ?